கணவர் இல்லாத ஆக்கள், மற்ற வந்து வேலைக்கு போக வசதி இல்லாக்கள், வேறு வயசு போன ஆக்கள், அப்படியான ஆக்களுக்கு தான் நான் பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்குமே நாங்கள் அந்த மீன் குஞ்சு கூட வளர தொடங்கிட்டாங்க. எவ்வளோ மீன் கோய் உங்களுக்கு தெரியும், இதில் வாய்க்கால் ஓடின மாதிரி தெரிஞ்சிருக்கும். அங்கேருந்து இங்கே ஏதோ வாய்க்கால் வெட்டி விட்டுருக்கு போகிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது வந்து வாய்க்கால் இல்லையா, இது வந்து ஓகே. இப்போ அடுத்த வீட்டு வந்திருக்கேன் பாருங்க. அடுத்த வீட்டுக்கு முன்னுக்கு போகிறதுக்கு முன்னாலே இது வாய்க்கால் இல்லை, சும்மா சாதா. எல்லாம் சாப்பிடல நீங்க ஏன்
இல்லை, சாப்பாடு ஒன்றும் இல்லை.
சாப்பாடு கொண்டும் இல்லையா?
நீ வேலை செஞ்சுட்டு வந்தாதான்.
இவர் வேலை செஞ்சுட்டு வந்தது. அப்போ பின்னே வீட்டை கொடுத்துருக்கேன் தான் உங்களோட அக்கா தான் இப்போ வந்து வாங்கிட்டேன். நீங்க யாரா இருக்கிறீங்க இங்க? ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இப்போ 2-3 நாளாக வந்து தொடர்ச்சியாகவே வீடியோ போட்டிருக்கோம். என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மழைக்கு பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு வந்து நாங்கள் வந்து உலருணவு பொருட்கள் வந்து வழங்குறோம்னு கட்டாயமே இந்த வந்து இந்த சூழ்நிலையில கட்டாயம் இது வந்து அவங்களுக்கு முக்கியமாக தேவை. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து யாருக்கு பார்த்து பார்த்து கொடுக்குறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட ஆட்கள், மற்ற வந்து ஒரு ஹஸ்பண்ட் இல்லாத ஆட்கள், கணவர் இல்லாத ஆட்கள், மற்ற வந்து வேலைக்கு போக வசதி இல்லாக்கள், வேறு வயசு போன ஆட்கள், அப்படியான ஆட்களுக்கு தான் நான் பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்குமே நாங்கள் அந்த என்னன்னு சொன்னால் சுவிஸ்லேருந்து வழங்கினவர் வந்து இன்னுமே பொதி கிடக்குது வழங்க சொன்னேன். அப்போ அதையும் இன்றைக்கு நாங்கள் வந்து வழங்கி முடிக்கணும். அதை மட்டும் இல்லாமல் 2-3 பேரும் வந்து செய்திருக்கிறாங்க, அதுவுமே நாங்கள் வந்து செய்யணும். அந்த வகையில் இன்றைக்கு வந்திருக்கிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐயாடையும் அம்மாடையும் வீட்டை தான் வந்திருக்கோம். கட்டாயம் அங்கே போய் அவங்களுக்கும் செய்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்த்து வச்சிருக்க வீடுகள் எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் கொடுத்துட்டு வருவோம். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு நல்ல விஷயம். இதை வந்து உதவி செய்த ஆளுக்கு முதல்ல நன்றியை சொல்லிக்கொண்டு, அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னுமே வந்து செய்ய சொல்லி செஞ்சு சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுக்குமே நன்றியை சொல்லிக்கொண்டு நாங்கள் இப்போ வந்து முதல்ல அந்த ஐயா அம்மா வீட்டையும் போயிட்டு கொடுத்துட்டு வருவோம். ஓகே வாங்க. அம்மா வாங்க. ஐயா வாங்க வாங்க வாங்க. வணக்கம். ஓகே, வேலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நேற்றைய தினம் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஓகே, இப்போ பார்த்துட்டு போனாங்க. ஐயா மாமா தனியாக தான் இருக்கிறீங்களா இங்கே?
பொடி எடுத்தான் பொடி
பேரன் எங்க வேண்டாம் அம்மாக்கள்?
இல்லை, அடிப்பாட்டில் சேர்த்து ஒரு வயது நாளை வடக்கு இப்போ 17 வயது படிக்கணும்.
எத்தனை வயசு இப்ப படிக்கிறேன்? ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா ஐயா அம்மா இன்னொரு ஆள் பேரன் ஒரு ஆள் இருக்கிறான். 17 வயசு.
அவருக்கு கூட்டணும் மாற்றி காட்டணும் வாடா.
காட்ட மாட்டேன். ஓகே ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா ஐயா அம்மா இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பேரனும் இருக்கிறாங்க அவங்களோட. அது வந்து அவங்களோட அம்மா அப்பா வந்து இந்த யுத்தத்துல வந்து இறந்துருக்குறாங்க. இவங்க தான் இப்ப 17 வருஷமா நீங்க தான் வச்சு பாக்குறீங்க.
ம்.
ஓகே ஐயா, அப்ப என்ன வேலை?
இப்போ நான் கண் பார்வை
கண் பார்வையும் இல்ல,
அவருக்கு
ஆப்ரேஷன் தான் அறிவிப்பாங்க.
அவங்களுக்கு மூலம் இல்லை, மூளை வார்த்தை மூளை வருத்தம் வருது.
மூளை வருத்தம் பாருதா?
அவருக்கு உள்ள வருத்தம்லாம் அவர் கண்ணை தான் சொல்றாரு, மற்ற வருத்தம் சொல்ல இல்லை.
என்ன கண் வருத்தம் வந்து கண் தெரியாதா?
ம்.
அது என்ன ஆபரேஷன் செய்ய போறீங்களா?
இப்போ அறிவிப்பாங்க ஃபோனில்.
போன்ல அறிவிப்பாங்க. எங்க ஹாஸ்பிட்டல்லாம் செய்யறாங்களா?
நான் 28ஆம் தேதி போனேன். 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை போயிட்டு அவங்க தேவை அறிவிப்பாங்க.
அறிவிப்பாங்க. ஓகே, அப்ப ஐயா மாமா வேலை இல்லைன்னா அப்ப என்ன சாப்பிடுறது? சாப்பாடு இதுக்கெல்லாம்?
ஏதோ அங்கே கொடுக்குறத பொடி காசு வந்து கொடுப்பாங்க. அதை அதுக்கு வந்து படிக்க வச்சு இப்போ குழப்பி தான் எடுத்தான்.
குலசி பாஸா? குலசி பாஸ்.
இந்த பெரிய பணம்
அப்ப நல்லா படிக்கக்கூடிய ஆள் தான்.
ஓ
என்ன செய்ய, படிக்க வச்சாச்சு.
படிக்க வச்சுட்டீங்க ஒரு மாதிரி. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா ஐயா மாமா வந்து வளர்த்துருக்காங்க. அந்த வேலை வந்து அவங்க நல்லா படிக்கவும் வச்சிருக்காங்களாம். ஓகே ஐயா, அப்ப இந்த மழைக்கு அப்ப என்ன சாப்பிட்டு நீங்க விடிய எல்லாம்? விடிய சாப்பிடுவியா? ஏ
இப்போ தான் சமைக்கிறேன்.
இதான்
புரஹீரம் என்ன? சரி ஓகே. ஆறு ஆள் இதுல இந்தா நிக்கிறேனா?
மாட்டு
ஓகே ஓகே ஓகே. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர் நல்லா படிக்க வச்சிருக்காரு. ஐயா மாமா பேர பிள்ளைய நல்ல வடிவா படிக்க வச்சிருக்காங்க
நாங்கள் சாப்பாடு எல்லாத்தையும் போய் தான். இது மாத்திரம் 5000 ரூபா நம்மளுக்கு இந்த படத்துக்கு இறங்குக்கு 3,000-3000 சாப்பாட்டுக்கு.
எல்லாமே செய்யறது. அப்படின்னு 5000 ரூபா கொடுக்குறீங்க. ஓகே, அம்மாக்கும் ஏதோ கால் ஏழாதன்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
காலையில் அது விழுந்து ஒன்றும் செய்யலை.
எங்க விழுந்த நீங்க? வச்சுட்டு வாங்க.
இதில் தான் விழுந்து
இங்கே இங்கே தான் நாய் கிழக்கு போட்டு விழுந்தது.
நாய் தராக்கப்பட்டு விழுந்த நீங்களா?
ம்.
விழுந்த என்ன கால் உடைஞ்சிட்டா இல்ல?
அது தொடை இது அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருந்து கிளினிக் கொண்டு போய் அதுதான் நடந்து அவன் ஒரு வேலையும் செய்ய மாட்டான்.
ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். அப்ப எல்லா வேலையும் நீங்க தான்.
ம். நான் செய்ததை இப்போ உட்காந்து சமைப்பேன். ம்.
சமையல் வேலை அவ தான் செய்யறது.
என்னால் 7 வருஷங்கள்னால.
உங்களுக்கு மேல அது என்ன வருத்தம்.
ம்.
ஓகே அம்மா வாங்க.
அப்படி கொஞ்சம் சமைக்கிற அடுப்பு மேலே தானே
அப்ப நின்று நின்று இப்படித்தான் நடப்பீங்களா நீங்க?
நடக்கல, தடியோட தான் நடக்கிறது.
தடியோட தான் நடக்கிறது. சரி ஓகே. பாத்தீங்கன்னு சொன்னா ஐயாக்கள் இதையும் அவங்க வடிவா சொல்லியிருந்தாங்க. இப்ப வந்து நாங்க வந்து என்னண்டா இது வந்து சுவிஸ்ல இருந்து தான் ஒரு ஆள் வந்து உதவி செய்யறேன். ஏன்னா மழைக்கு காசு நிறைய பேர் தெரியும் தானே. இப்ப ஐயாக்கும் வேலை இல்லைன்றைக்கு வந்து அதுல வந்து வேலையில்லாம தான் இருக்கிறேன் நிறைய காலம்.
அவருக்கு எவ்வளோ காலமாக வேலை இல்லை.
வருஷ கணக்காச்சு. இடம்பெயர்ந்து வந்த
அப்ப என்ன வருமானம் என்ன மாதிரி அப்ப உங்களுக்கு?
வருமானம்
பொடிங்க எதுவும் கொடுக்க யாரும் இப்படி கொடுப்பாங்க.
சரி சரி. ஓகே, இப்போ வந்து நாங்கள் அந்த பொதியை தூக்கி தருவீங்க. ஓகே, அந்த பொதியை வந்து வழங்குவோம். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸ்ல இருந்து தான் வழங்கியிருக்கிறாங்க.
ஆ
இப்போ உண்மையாக இந்த பாருங்க, இப்போ நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க, அம்மா ஐயா பேர பிள்ளைங்க இருக்க வந்து இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்குமே. 10 கிலோ அரிசி, மா தேவையான பொருட்கள், சீனி, சோயா மீட், பருப்பு, சோப்பு வந்து.
ஆ ஆ
இப்போ நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
நன்றி. கேளுங்க.
இவ்வளவு நீங்கள் செய்கிறது
நீங்க தூக்குவீங்களா? நான் வைக்கிறேன் இதுல.
ஆ
இவ்வளோ தூரம் கொண்டாந்து நீங்கள் உதவி செஞ்சதுக்கு நன்றி தானே.
நன்றி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க நன்றி சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து அடுத்த விட்ட போவோம். என்ன போயிட்டு வரேன் ஐயா. சரி, நான் யோசிக்காம விடுங்க, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க. ஆ ஆ போயிட்டு வாங்க.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அடுத்த வீட்டை வந்திருக்கிறோம். அடுத்த வீட்டையும் வந்து போக போகிறோம். அங்கேயுமே வந்து ஒரு தனி ஒரு அம்மா தான் இருக்கிறா. வீடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சரியான ஒரு இதாக தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாமே வந்து முதல் வெள்ளம் பாஞ்சு கொண்டு தான் இதை தெரியுது. இப்போ தொடர்ச்சியாக ஒரு 3 நாளாக வந்து இப்போ மழை இல்லை, ஆனால் வந்து வெள்ளம் வந்து இதுக்குள்ள எல்லாம் பாஞ்சு. ஆனால் இதுக்குள்ள பாருங்க மீன் குஞ்சு கூட வளர தொடங்கிட்டாங்க. எவ்வளோ மீன். ஓகே, இதெல்லாமே வந்து நிறைய அப்படி வெள்ளமா பாஞ்சு கொண்டு தான் இப்போ நாங்கள் அந்த வீட்டை போவோம். வாங்க. கோய் எல்லாமே இந்த பள்ள காணியபடியா அப்படியே தண்ணி அடிச்சு கொண்டு அங்கால போய் அப்படியே தேங்கி நின்றுருக்கும். இப்போ ஒரு 3 நாள் மழை இல்லாதபடியா கொஞ்சம் ஓகே.
வாங்க பார்த்தவங்களோட கடைக்கு இருக்கா போகணும்.
வாங்க வீடியோ எடுக்கிறோம்.
இருக்கிறீங்க எடுக்கணுமா?
பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் நம்மள வீடு. வாங்க. ஓகே, இப்ப நான் பதிஞ்சாக்கள் கொடுத்துட்டு இப்ப பதிஞ்சிருக்கிறோம் இல்ல பேர் அவையில கொடுத்துட்டு இப்ப அடுத்த இப்ப உங்களோட வீடை வந்து பார்த்துட்டு போறேன். நான் உங்களோட வீடா தங்கச்சியோட வீடா?
தங்கச்சி.
தங்கச்சியோட வீடு. நான் வந்து பாக்குறேன், பார்த்துட்டு கொண்டு வந்தார். யாரா இருக்கு நான் தங்கச்சி வீட்டை?
தங்கச்சியும் ஒரு பிள்ளைங்க.
ஒரு பிள்ளை தானே. சரி, நான் வந்து பாக்குறேன். அப்ப
அவ கமலாக்கா சொன்னவா இல்லை உங்களுக்கு?
கமலாக்கா சொன்னவாதான் நான் வீடு பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப அடுத்த வீட்டை வந்திருக்கோம். அவங்களோட வீடும் பாத்தீங்கன்னு சொன்னா இது கூட வீடா?
ஓ ஓ ஓ
அப்ப இதெல்லாம் இருக்குங்களா நீங்க தனியே தானே? அப்ப நீங்க ஒரு ஆள். அப்ப மனுஷன் பிள்ளைகள்
அவர் இந்த சைடு
அவர் வந்துட்டு அப்ப பிள்ளைகள்
இல்லை இல்லை, அவர் மகன் ஒரு ஆள் தான் கல்யாணம் செய்தார்.
கல்யாணம்.
ம்.
அப்ப நீங்க தனியே தான் இப்ப நிறைய காலமா.
அவரும் பீஸு தலையில் பீஸ் அப்படி இப்படி வருத்தம். ஓ வருத்தம் என்ன அந்த உழப்பு தங்கட குடும்பம் அதோட ஒரு பெருசாக உழைப்பண்டும் இல்லைத்தான்.
அடடா.
அப்போ இது திடீரென்று விழுந்தது மழைக்கு.
மழை இதான் மழைக்கு தான் விழுந்தா உங்களுக்கு கூட இந்த தகரம்.
ஓ தப்புக்கால
ஆ ஆ அடடா. ஆ ஆ இந்த மழைக்கு தான் விழுந்தது.
ஓ மணி
ஆ சரி. அப்ப நீங்க தனியா தான். அப்ப வீடு கிச்சன் எல்லாம் எப்படி இருக்கு? எல்லாம் தண்ணி எதுவும்?
அது அது போக்கூட்டெல்லாம் தண்ணி அப்படி வருது.
ஆ இப்ப எல்லாட்ட வீட்டையும் அதுதான்.
ம். எல்லாட்ட விட அப்படித்தானே இப்போ
இப்ப புகைக்கூட்டால தான் கூடுதலா தண்ணி வருது. அப்ப நீங்க என்ன இப்ப வருமானம் என்ன? இப்ப நீங்க தனியா ஒரு ஆள் தான் சாப்பாட்டுக்கெல்லாம் இப்ப என்ன செய்யறது?
இங்கே எல்லாம் அப்படி இப்படி பொதியல.
ஆ
கொரோனா நேரம் எல்லாம் பிரச்சனை இல்லை, ஒரே தொடர்ந்து தந்தது.
ஆ உதவி செய்யற இல்ல.
ஓ ஓ ம் ம்
அப்படி தனி ஒரு ஆள் தானே என்ன? ஓகே. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பாத்தீங்க தனி ஒரு ஆள் தானே. இது வந்து சுவிஸ்ல இருக்கிற ஒரு ஆள் தான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இருக்குது.
ம் ம்.
என்னன்னு சொன்னா இப்ப பாருங்க, நீங்க வருமானம் இல்ல, இதுல வந்து 10 கிலோ அரிசி 5 கிலோமா அப்படின்னு உங்களுக்கு தேவையான சாமான் எப்படின்னு ரெண்டு நீங்க தனி ஒரு ஆள் தானே, எப்படியும் 20 நாளுக்கு தேவையான சாமான் முழுக்க இதுக்குள்ள இருக்கு.
ஓ ஓ
சோப்பு ரின்சோ அப்படின்னு சொல்லி இப்ப நீங்க அவைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க தந்ததுக்கு?
என்ன என்ன வெளிநாட்டு உறவுகள் இருந்தபடிதான் இப்படி இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இருக்கக்கூடிய உண்மையா தானே அவன் சொல்ற மாதிரி பாருங்க, அவன் சொல்ற மாதிரி உண்மையா வெளிநாட்டுல இருக்கிற புலம்பெயர் உறவுகள் வந்து இருக்கிறபடியினால இப்படி நிறைய பேருக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு உதவியா இருக்குது. அவங்க வந்து தாங்க மட்டும் வெளிநாட்டுல வந்து தாங்க இதுகள் செய்யாம வந்து அவங்களுக்கு உதவி செய்யறதும் ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்குது. ஓகே, இது அம்மா நீங்க எடுத்து வைங்க.
ம் சரி, நான் எடுக்கிறேன். ஓ ஓ ஓ ஓ ஓ
எடுத்து வைப்பீங்களா? தனியா எடுத்து வைங்க. சரி, அதை சொல்ல. ஓகே, அவருக்கு நன்றி சொல்றீங்க.
ஓ ஓ நன்றி.
சரி, ஓகே, நான் போயிட்டு வரேன்.
ஆ.
சரி, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்க இன்னொரு இடத்துக்கு வந்துட்டோம். ஆனா வந்து மல்லாவிலேயே பாதிக்கப்பட்ட வீடுன்னு சொன்னா இதுதான். என்னன்னு சொன்னா ஒரு வாய்க்காலுக்கு பக்கத்துல அவங்களோட முத்தம் எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா வாய்க்கால் ஆகிட்டு. ஓகே, இது வந்து போற பாதை. வாங்க, உங்களுக்கு அந்த முத்தத்தின நிலைமையை காட்டுறேன். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே இப்படி குட்டியா இருந்த சதையெல்லாம் ஒரு பக்கமா அப்படியே வாய்க்கால அரிச்சு கொண்டு போயிட்டுது. ஓகே, வாங்க. இங்க பாருங்க, இங்க இந்த வயலால தண்ணி போயிருக்கிறது அப்படியே அடிச்சு அள்ளி கொண்டு வாங்க. இதுதான் உண்மையுமே வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டன்னு சொல்லி அந்த என்னன்னு சொல்றது, அந்த தண்ணி வெள்ளம்னு சொல்லி வந்த வீடுண்டா இதுதான். வாங்க வாங்க. இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், இதுல வாய்க்கால் ஓடின மாதிரி தெரிஞ்சிருக்கும். அங்க இருந்து இங்க ஏதோ வாய்க்கால் வெட்டி விட்டுட்டு போற மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனா இது வந்து வாய்க்கால் இல்லையா, இது வந்து அப்படி இருந்த நிலம் வந்து இப்படியே ஆயிருக்கும். ஓகே வாங்க, அப்படி இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இதை காட்டுவோம்.
இது வந்து ஒரு வாய்க்கால் வந்து போகுது. அந்த வாய்க்கால் வந்து உடைச்சு மாறி இங்கால பாஞ்சிட்டாங்க. அங்கால ஒரு வாய்க்கால் வந்து போகுது. இந்த வாய்க்கால் வந்து அங்கால சைட்டா போற வாய்க்கால மாறி இங்கால உடைச்சு பாஞ்சிட்டாங்கன்னு சொல்லணும். இல்லாட்டி குளம் முறை உடைச்சு பாஞ்சா விளக்கம் எனக்கு தெரியல, ஆக்கள் இல்லைன்றபடினால அவங்களுக்கு கேட்க இல்லாம இருக்குது. ஓகே, அப்படியே வந்து இங்க பாருங்க, இந்த ஆள் அடிச்சு அப்படியே முத்தத்தை அடிச்சு கொண்டு போயிருக்கு. ஓகே, இப்போ அடுத்த வீட்டு வந்திருக்கேன் பாருங்க. அடுத்த வீட்டுக்கு முன்னு போறதுக்கு முன்னாலே இது வாய்க்கால் இல்லை, சும்மா சாதாரண ஒரு கால்வாய் தான் வெட்டியிருக்காங்க. ஆனா வாய்க்கால் மாதிரி ஓடு. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து இங்கால அப்படியே உங்களுக்கு பார்க்க தெரியும் எவ்வளவு உயரத்துல அங்கால இருந்து தண்ணி முழுக்க இங்கால வந்தா வீட்டுக்குள்ள இருந்து தண்ணி தள்ளி விட்டவங்களாம். வாங்க வாங்க வாங்க, என்ன நீங்க இறங்கலாம் இல்லைங்க.
ஐயோ.
பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி இங்கே இதுக்குள்ளாலாம் அடிச்சு போயிருக்கு. என்னன்னு சொன்னா இங்கால அப்படியே பள்ளம், இப்படி பள்ளம் வந்தபடியா தண்ணி ஃபுல்லா வந்து இங்க வந்து இருக்கிறது வந்து ஒரு ஐயா ஒரு அம்மா தான் இருக்குன்னு. வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். அப்ப ஐயா அம்மா தான் இருக்கிறீங்க?
ஓ ஓ ஓ.
ரெண்டு பேரும் தனியா தான். அப்ப என்ன வேலை?
எங்களுக்கு ஒரு வேலை இல்லை.
ரெண்டு பேரும் ஒரு வேலையும் இல்லை.
இல்லை.
அப்ப சாப்பாடு இதுக்கெல்லாம் என்ன செய்யற? நீங்க பாட்டா போட்டு வந்திருக்கலாம்.
என்ன பாட்டா பாப்பாங்க எனக்கு வெள்ளத்தில் போயிட்டு தெரியாது.
பாட்டா வெள்ளத்துல அம்மாட கதையை கேட்டீங்களா? பாட்டா வெள்ளத்துல போயிட்டு தெரியலையா?
தேட இயலாது.
வாங்க ஐயா வாங்க. தேடிலாதா?
ம்.
ஓகே, உங்களுக்கு காய்ச்சல் நேற்று வந்து பார்த்தா நான் காய்ச்சல் எல்லாம் சுகமா இப்ப?
இப்போ கொஞ்சம் சுகமாக இருக்குது, நடக்க இயலாமல் இருக்குது.
எனக்கு ஏன் காய்ச்சல் வந்தது?
ஈரம் வீடு.
ஈரத்தால காய்ச்சல் வந்து. வீட்டுக்குள்ள தண்ணியா தண்ணி யார் யார் வந்து வீட்டுக்குள்ள தண்ணியெல்லாம் தள்ளினாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ரெண்டு பேர் வந்ததுங்க பிள்ளைகள்.
ரெண்டு பேர் வந்து தள்ளி விட்ட தண்ணி எல்லாம்.
ஆ.
மழை விட்டபடியே ஓரளவு ஓகே இருக்குது.
ம்.
ஓகே ஐயா வாங்க. அப்ப ஐயா மேலே இல்லை.
ஐயா வெளியே.
எத்தனை வயசு ஐயாக்கு?
ஐயாவுக்கு 78 வயசாச்சு.
உங்களுக்கு?
எனக்கு 64.
64. வாங்க அதான் நல்லது ஐயா. ஐயா வணக்கம். வணக்கம். அங்க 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 பாருங்க. பாத்தீங்கன்னா இந்த வீட்லயுமே இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் தனியா. இப்ப தண்ணி வரைக்கும் பாத்தீங்கன்னா 2-3 பேர். இப்ப ஒரு 3 நாளா தண்ணி இல்ல, 3 நாள் மழை இல்ல, மழை வந்து ஃபுல்லாவே இல்ல. ஆனாலும் வந்து இவங்க தண்ணி என்ன செய்து வத்தையில வாய்க்கால் மாதிரி போய் கொண்டுதான் இருக்குது. இவங்களோட வீட்லயுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரும் தனியா தான் கட்டாயம் இந்த உதவி இவங்களுக்கு வந்து சேரணும். அதனால வந்து நாங்க அதை கொடுப்போம். அப்ப இதை பாத்தீங்கன்னு சொன்னா சுவிஸ்ல இருந்து உங்களுக்கு தெரியும் தானே, நான் யூடியூப் சேனல் அது வந்து சுவிஸ்ல இருந்து தான் வந்து உதவி செஞ்சிருக்கோம். நம்ம இப்ப அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? இப்ப ரெண்டு பேரும் வேலையும் இல்லை இந்த
ம்.
சரியா?
நேரத்துல. இந்த இந்த நேரத்துல இந்த உதவி அவையில் செஞ்சதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நன்றி சொல்லுவோம்.
நன்றி சொல்லுங்க.
ஆ, நன்றி, மிக மிக நன்றி அந்த ஒரு ஆ
சொல்லுங்க அப்ப. நன்றி நன்றி. ஏன்னா இந்த உறவுக்கு நன்றியா. ஓகே, இதை வந்து
ம்
சரியா, இதை வந்து நீங்க தூக்க மாட்டீங்க, நானே கொண்டு போய் வைக்கிறேன்.
ஆ ம் ம்.
சரியா? ஓகே, பாத்தீங்கன்னா இப்போ அடுத்த வீட்டை வந்திருக்கிறேன். இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐயா அம்மா தான் தனியாக இருக்கிறாங்க. வாங்க போங்க. இப்போ நாங்கள் தான் போய் இருக்கணும். நாங்கள் நான் இன்னைக்கு கடிக்கும் போல.
ஓய்.
ஆ, நேற்று வந்து நான் தெரியுமா? எங்க ஐயா வேலையை போயிட்டாரா?
ஐயா வேலை போயிட்டாங்க. ஓ,
ஆ, ஐயா எங்க வேலைக்கா?
போகணும்.
வேலைக்கா. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்திருக்கிற இந்த வீட்டை தான். இங்க யார் யார் இருக்கிறீங்க?
நாங்கள் ரெண்டு பேர் தான்.
நீங்களும் ஐயா மட்டும் தானே. அப்படி வாங்க, அப்படியே வீடை முன்னு காட்டுவோம். எல்லாம் இருக்கிறீங்க. அப்ப எங்க ஐயா என்ன வேலைக்கு போறவர் ஐயா?
வேலைக்காக கூலி வேலை.
கூலி வேலைக்கு. இன்றைக்கு மழை விட்டுருக்கு தானே போயிட்டு.
ஆ,
மழைக்கு என்ன செஞ்சீங்க அப்ப? ஆ, மழைக்கு சமையல் சாப்பாடு
அப்படி இப்படி.
அப்படி இப்படித்தான். இப்ப இன்றைக்கு என்ன சமையல்?
நீங்கள் வந்து சமைக்கலைண்ணா.
ஆ,
இன்னைக்கான வேலையும் இல்லை.
என்னய்யா?
இன்னைக்கான வேலையும் இல்லை.
அண்டே தான் வேலையை போயிருக்கிற. அப்ப சாப்பிடலையே இவ்வளவு நேரத்துக்கு?
இல்லை.
இப்போ ஒவ்வொரு நாளும் வேலையை போனா சாப்பாடு. என்ன வேலைக்கு போனார் ஐயா?
கூலி வேலை தாண்டா.
கூலி வேலை.
இந்த வேலையை போனால் பில்லு
புள்ளி சார். ஐயாக்கு எத்தனை வயசு?
65 வயசு.
65 வயசு. உங்களுக்கு?
எனக்கு 72.
72.
நான் 6 வயசுக்கு மூத்த.
6 வயசுக்கு. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இங்க 2 பேரும் தான் தனியாக இருக்கிறீங்க என்ன?
ஆ
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப உங்களை வந்து நாங்க என்னதுக்கு நேற்று வந்து நான் நீங்க நின்று நீங்களா நேற்று?
ஆ, நான் குளிச்சேன்டா.
ஆ, குளிச்சு கொண்டு ஐயாவோட தான் வந்து காய்ச்சினா. இது வந்து இப்போ நீங்க உங்களுக்கு தெரிந்தா இப்போ கூலி வேலையை போகிற ஐயா, நீங்க 2 பேரும் தனியாக ஒரு வருமானம் இருக்காது.
ஆ
இப்போ இது வந்து உங்களுக்கு வெளிநாட்டுல சுவிஸ்ல இருந்த ஒரு ஆள் வந்து இப்படி உங்களுக்கு இந்த உலருணவு பொருட்கள், அதாவது சாப்பாட்டு பொருட்கள் வந்து வழங்க சொல்லி எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க.
ம்,
அப்போ அது அந்த வழியா நாங்கள் வந்திருக்கிறோம். ஓகே, அப்போ நீங்கள் இப்படி வறுமையில இருக்க இப்படி கொண்டு வந்து தரேக்க நீங்கள் அவளுக்கு என்ன சொல்றீங்க?
அந்த இப்போ தந்த ஆக்களுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க?
என்ன சாப்பிடுதுன்னு சொல்லுவேன்.
சாப்பிடுங்க. இப்போ தந்தவங்க இருக்கிறாங்க தானே உங்களுக்கு. இப்போ நான் உங்களுக்கு தாரண்டா நீங்க எனக்கு என்ன சொல்லுவீங்க?
அதான் சாப்பாடு ஒன்றும் இல்லை, நன்றி சொல்ல வேண்டியது.
நன்றி சொல்ல. அதான் சாப்பாட்டுக்காம்மா 10 கிலோ அரிசி 5 கிலோமா அப்படின்னு சொல்லி சுவிஸ்ல இருந்தா கொண்டு வந்து தந்திருக்கு பாருங்க வரட்டும்.
ஆ
சரியா? அப்ப இப்படியெல்லாம் சாப்பிடல நீங்க ஏன்
இல்லை, சாப்பாடு ஒன்றும் இல்லை, நீ வேலை செஞ்சுட்டு வந்தாதான்.
சாப்பாடு கொண்டும் இல்லையா? இவர் வேலை செஞ்சுட்டு வந்தது. அப்ப பின்னேரம் மட்டும் ஒன்றும் இல்லாம இருப்பீங்களா?
என்ன செய்ய
வயசு போன நேரத்துல எப்படி இருப்பீங்களா?
என்ன செய்ய?
ஆ, வருத்தங்கள் ஒன்றும் இல்லையா உங்களுக்கு?
தானே வேலைக்கு இல்லை சார், கிட்டினி வச்சோம்,
என்ன வருத்தம்? ஆ, கிட்னி வருத்தம் இருக்கு. ஆ,
கிளினிக் போகிறது.
கிளினிக் போறீங்களா? ஐயாக்கு?
ஐயாவுக்கு கால் வருத்தம் வந்து கிளினிக் தான்.
நான் ஐயா போனா தான் உங்களுக்கு சாப்பாடு.
ஓ
ஓகே அம்மா, இது வந்து சுவிஸ்ல இருந்து சுவிஸ்ல இருந்து தந்திருக்குது. இதை நான் வந்து ஒரு சைட்டா வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ இங்கே ஜீவால மகன் தானே, மகன் தானே.
சரியா? ஓ ஓகே. இப்போ இதை தந்திருக்கு தானே உங்களுக்கு. இப்போ ஐயா வந்து வேலையை போனால் உங்களுக்கு சாப்பாடு. இதில் வந்து இருக்கிற சாமான் இருக்கிற பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு 20 நாள் 2 பேருக்கும் காணும்.
ஆ
10 கிலோ அரிசி, 5 கிலோமா அப்படி சீனி எல்லாம் இருக்கு அதுக்குள்ள. இப்போ நீங்கள் தந்தாக்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
நன்றி தான் சொல்கிறேன்.
நன்றி. என்ன ஓகே அம்மா, வரட்டா?
ஆ
இப்போ என்ன செய்றீங்கன்னா போய் அதை எடுத்து மலை மலண்டு சமைச்சு ஐயாவுக்கு சாப்பாடு வைங்க. என்ன பாந்தானே ஐயா வர வரையா சமைச்சு சாப்பிடுங்க.
ஆ ஆ அது நீ 7 மணிக்கு தான் தங்கச்சி வருவார்.
என்ன 7 மணிக்கு தான் வருவார். அது மட்டும் நீங்கள் தனிங்க. சரி.
ஒருத்தன் இல்லை.
ஆ சரி ஓகே. நீங்கள் வடிவா சமைச்சு சாப்பிடுங்க. நன்றைக்கு நான் போயிட்டு வரேன்.
ஓ ஆ போயிட்டா போயிட்டு.
என்ன ஓகே. இப்போ நாங்கள் அடுத்த வீட்டை வந்திருக்கோம். வாங்க. இவங்களோட பேர் வந்து நாங்கள் உண்மையிலுமே வந்து பதியலை. வணக்கம் அக்கா. என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பேர் எடுத்ததில் வந்து இவங்களோட பேர் உண்மையிலுமே பதியலை, எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து என்னோட வீட்டை கொடுத்துருக்கேக்க தான் உங்களோட அக்கா தான் இப்போ வந்து வாங்கிட்டேன். நீங்கள் யார் யார் இருக்கிறீங்க இங்கே?
நானும் பிள்ளைங்க யாரும்
நீங்களும் பிள்ளை. மனுஷன் அவர் இல்லை, ஆளுங்க இறந்துட்டு இப்போ நிறைய காலமா?
சரி. ஓ ஆ ஓ ஓகே.
நிறைய காலம். எங்க மகள் வகுப்புக்கு போயிட்டாங்க. ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே பேர் நாங்கள் பதியல. அவங்களோட அக்கா வந்து இப்போ என்னை கூப்பிட்டு சொல்லியிருந்தவா, அப்படி எங்களோட தங்கச்சியும் இருக்கிறா, அவளுக்கு ஹஸ்பண்ட் இல்லை, வீடுகள் எல்லாம் கீழே ஒழுக்குகள் ஊறித்தான் போயிருக்குது, அவருக்கு அவாக்கு வந்து ஒரு உதவியும் இல்லை, கட்டாயம் செய்யுங்கன்னு சொல்லியிருந்தபடியா நாங்கள் வந்திருக்கிறோம். அக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து செய்யறது வந்து உதவி. இது இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன செய்ய போறோம்னு தெரியுமா? அவளுக்கு தெரியல. அவங்களோட அக்கா தான் வந்து நீ அதில் வந்து கேட்டிருந்தவா. மற்ற கோல் பண்ணியெல்லாம் கேட்டிருக்கிறா, 5-6 பேர்ட்ட இப்படி உதவி செய்ய போறீங்கன்னா என் தங்கச்சியும் வந்து கணவரை இழந்திருக்கிறா, ஒரு பிள்ளையோட ஒரு மகளோட தனியாக தான் இருக்கிறா, செய்யுங்கன்னு சொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மழைக்காக பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு மற்ற கஷ்டப்பட்ட ஆட்களுக்குன்னு சொல்லி சுவிஸ்ல இருந்து ஒரு ஐயா செய்கிறேன். அதை வந்து கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கொண்டே செய்யணும்னு சொல்லி என்ன மூலமா செய்கிறேன். நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். மற்ற பாத்தி ஓகே. நீங்க தனியாக தான் இருக்கிறீங்க. இப்போ என்ன இடம்பெயர்வில் இதண்டு இறந்தவரா இல்லாட்டி
ஆ
இடம்பெயர்வுல? ஆ சரி ஓகே. அக்காட வீடு பக்கத்துலையா?
ஓ ஆமாம்.
தனியாக தான் இருக்கிறீங்க இப்போ ரெண்டு பேரும்.
ஓ.
அப்போ வருமானம் என்ன மாதிரி?
நாங்கள்
கோழிகள் அதுகள் வளர்க்குறாரு.
ம்.
இப்போ சமையல் சாப்பாடு எல்லாம் எல்லாம் சாப்பிட்டீங்களா? அப்படியே சாப்பாடுகள் எல்லாம்?
ம்.
சரி. அப்போ என்ன வீட்டில் இருந்தால் வீட்டு அந்த கைத்தொழில் தான் செய்கிறதா? கோழி வளர்த்து?
ஓ. ம்.
ஓகே, இதை நீங்கள் தூக்க மாட்டீங்க, பாரமாக இருக்கும். இதில் நான் வைக்கிறேன்.
சரி, இதில் இருக்கிறீங்க.
அப்போ எனக்கு நீங்கள் நன்றி சொல்கிறதையும் விட தந்தவருக்கு நீங்கள் நன்றியை சொல்லலாம். இப்போ தந்தவர் நாங்கள் வந்து வீடியோவாக பதிவிடுவோம்.
ஆ.
இப்போ அவைகளுக்கே நீங்கள் நன்றி சொல்லலாம். இப்போ வந்து நான் வந்து அவர் காசு ஓட்டுறது நான் வந்து உங்களுக்கு பொருளாக வாங்கி தரேன். அவர் தான் இப்படி எல்லாம் இருக்கிற ஆட்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ நீங்கள் அவருக்கு நன்றியை செஞ்சதுக்கு நன்றி.
ஆ, நன்றி. ஓகே.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து போயிட்டு வரணுக்கா.
ஆ. ஆ. சரி.
உங்களோட அக்கா கூப்பிட்டு சொல்லுங்க.
ஓ.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கொண்டு உதவியை வந்து நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்டோம். அதாவது வந்து பொதிகளை வந்து கொடுத்துட்டு வந்துட்டோம். பார்த்துருப்பீங்க என்னுடைய வீடியோவில் என்னென்னு சொன்னால் நாங்கள் கொடுத்த ஆட்கள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்னு சொன்னால் வயசு போன ஆட்கள், ஒரு தனிப்பட்ட ஒரு அம்மா இருக்கிற ஆட்கள், மற்ற வந்து ஹஸ்பண்ட் ஆட்கள், அப்படியான ஆட்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சினால் என்னத்துக்காகன்னு சொல்லி பார்த்துட்டு சொன்னால் அவங்களுக்கு உள்ளதுக்கே வந்து அதாவது வந்து சாதாரணமே அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து குறைவு. என்னென்னு சொன்னால் வயசு போன ஆட்கள் இன்றைக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்குற அந்த முதியோர் உதவி அந்த இதுகளை வச்சு தான் அவங்க சமைச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் முதல் போயிருந்த அந்த ஐயா சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னால் 17 வயசுல வந்து ஒரு பேரன் இருக்கான், 17 வருஷமா அவங்க தான் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. கண் வந்து ஆப்ரேஷன் செய்யணும், அவங்க வந்து விழுந்து நாயோட தடக்கப்பட்டு விழுந்து காலையில அது அப்படியான நிலைமையில நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயுமே வந்து உதவி செய்த அதற்கு வந்து நாங்கள் வந்து திருப்பி திருப்பி சொல்ல போனால் நன்றியை தான் சொல்லணும். பார்த்துருப்பீங்க. அதே போல் வந்து நான் இப்போ வீடியோ நிறைவு செய்ய போகிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சஜ்ஜி.